காதலியையே திருமணம் செய்த நடிகர் Kalidas Jayaram புகைப்படங்கள் இதோ. தென்னிந்திய சினிமாவில் மூத்த நடிகர்களில் ஒருவர் ஜெயராமன். குறிப்பாக நகைச்சுவை என்று வந்துவிட்டால் இவரை மிஞ்ச ஆளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவருடைய மகன் Kalidas Jayaram தனது திரை வாழ்க்கையில் வளர்ந்து வருகிறார். தமிழ் சினிமாவில் கவனம் செலுத்தி வரும் நடிகராக இருக்கும் காளிதாசுக்கு நேற்று தனது அவரது காதலியுடன் திருமணம் நடைபெற்று முடிந்துள்ளது. நடிகர் Kalidas Jayaram கடந்த சில ஆண்டுகளாக தாரிணி என்பவரை காதலித்து வந்துள்ளார். காதலை பெற்றோரிடம் கூறி சம்மதம் பெற்று கடந்த ஆண்டு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டம் சென்னையில் விமர்சையாக நடைபெற்ற நிலையில் நேற்று கேரளாவில் குருவாயூர் கோயிலில் திருமணம் நடைபெற்று முடிந்துள்ளது. காலை ஏழு பதினைந்து மணிக்கு சுபமுகூர்த்தத்தில் காளிதாஸ் தாரிணிக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தை தொடர்ந்து மேரேஜ் ரிசப்ஷனை கேரளாவில் நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றனர்.